இப்ப இந்த உரையை கேட்ட ஒவ்வொரு தோழரும் தங்களது கருத்துக்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக குடியாத்தம் நகர பகுத்தறிவாளர் கழக செயலாளர் நண்பர் கோட்டீஸ்வரன் அவர்களை அழைக்கின்றேன்.
நேரத்தின் அருமை கருதி அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை நிகழ்த்தலாம் என்று நினைக்கின்றேன். இந்த நல்வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி. அருமை சகோதரர் ரகசியன் அவர்கள் கூறியதை போன்று இந்த புத்தகத்தின் பேய், பில்லி, சூனியம், பொய் என்ற 4 விஷயங்களை பற்றிய அடிப்படையாக கொண்ட இந்த புத்தகத்தில் முதலில் பேய் என்ற ஒரு வார்த்தை வருகின்ற பொழுது எனக்கு உளவியல் ரீதியாக பிராய்டு அவர்களை தான் ஞாபகத்திற்கு வருகிறது. ஏன் என்று சொன்னால் அவர் தான் ஒரு கனவு காண்கின்ற பொழுது அந்த சிக்மண்ட் பிராய்டு கிட்ட ஒருத்தர் வராரு, ஒரு கிளைண்ட். நான் ஒரு கனவு கண்டேன். கனவு காணும் பொழுது என்னுடைய ஒரு சின்ன பையன், பள்ளி படிக்கக்கூடிய மாணவன் வரும் பொழுது அந்த கனவில் வந்து எனக்கு வந்து பூனைய எலி தொத்திட்டு போகுது அப்படின்னு சொல்றாரு. பூனைய எலி தொத்தின்னு போகுது அப்படின்னு சொல்றாரு. வழக்கமா பூனை தான் எலியை துருத்தி செல்லும். ஆனால் இந்த சின்ன சிறுவன் எலி பூனையை தொத்தின போதுன்ட்டு அவரு அந்த ஹிஸ்டரி எடுக்கும் பொழுது அந்த வகுப்பறையில் அந்த ஆசிரியர், ஒரு ஆசிரியர் அந்த மாணவனை அடித்திருக்கிறார். இவனுக்கு அந்த ஆசிரியரை அடிக்கணுன்ற ஒரு எண்ணம் தோன்றுகிறது. ஆனா அது அடிக்க முடியாமல் போனதால் அந்த மன அழுத்தம் அவனை எலியாகவும் ஆசிரியரை பூனையாகவும் நினைத்துக் கொண்டு எனக்கு கனவு வந்ததாக சொல்கிறார்கள். இந்த பேய் என்பது யாருக்கு பிடிக்கும் என்று சொன்னால் கிராமப்புறங்களில் படிப்பறிவு இல்லாத சூழல் மிக முக்கிய காரணம். உதாரணத்திற்கு சொல்கின்ற பொழுது நாம் பெண்களை பார்ப்போம். ஒரு நகை கடைக்கு போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரைன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு சிரித்த முகம், அது பொய்யான சிரிப்பாக இருக்கும். அவங்க கூப்பிடுவாங்க, வாங்க சார் உட்காருங்க சார்னுவாங்க. அதே ஒரு பேருந்து நிலையத்தில் ஒரு பழம் விற்கக்கூடிய ஒரு பெண்மணியினுடைய முகத்தை பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு இறுக்கமான முக அமைப்பையும், வியாபாரம் செய்தாலும் அவரிடம் யாரும் நெருங்க முடியாத ஒரு முக அமைப்பை கொண்டிருப்பார். ஏன் என்று சொன்னால் அந்த இடம் பாதுகாப்பான இடம். நகைக்கடையில் வேலை செய்பவர்களுக்கு இடம் பாதுகாப்பான இடம். அவர்களினுடைய ட்ரைன் அப் வியாபாரத்திற்கு இன்முகத்துடன் வர வைப்பது. ஆனால் அதே பணம் விற்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய நிலை என்னவென்று சொன்னால் அது பலதரப்பட்ட ஆண்கள் வரக்கூடிய இடம். அங்கு அந்த பெண் சிரிப்பதற்கு கூட ஒரு பல்வேறு அர்த்தங்களை அந்த ஆண்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அப்பொழுது அந்த பெண் ஆனவள் தன்னாகவே ஒரு முகமுடியை எடுத்து அணிந்து கொள்கிறார். அதுதான் எளிய மக்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் இந்த கதையை பேசுபவர்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அதிகமாக பேய் பிடித்தவர்கள் இவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டிருப்பார்கள், இல்லை ஆண்களால் புறக்கணிக்கப்பட்டிருப்பார்கள், இல்லை இந்த சமூகம் அவர்களை ரொம்ப ஒரு ஏதோ ஒரு மன அழுத்தம் அவர்களுக்குள் இருக்கும். அந்த மன அழுத்தம் என்ன செய்கிறது என்று சொன்னால் தன்னை பேய் பிடித்தவர்களைப் போலவும் தனக்கு சாமி வந்தவர்களைப் போலவும் அவர்கள் ஒரு முகமுடியை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பேய் என்ற விஷயமே வந்து ஒரு வியாபாரம். அருமை சகோதரர்கள் சொல்ற போல மிகப்பெரிய வியாபாரம். இந்த பேயை ரசிப்பவர்களும் அவர்கள்தான். அந்த பேயை வைத்து நகைச்சுவை உருவாக்குபவர்களும் அவர்தான். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் சொன்னால், எங்கள் பகுதி செருவங்கி பகுதியில் ஒரு காலத்தில் நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது இந்த பேய் கதை அதிகமா சொல்றவங்க ஒண்ணு பாட்டிங்க இருப்பாங்க, ரெண்டாவது ஊர்ல திருடுறவங்க திருடுவாங்க. இந்த தேங்காய் திருடுறது, அதே போல நைட்ல திருடுறவங்க என்ன பண்ணுவான்னா, நைட்ல ஆள் யாருன்னா வந்து பாப்பாங்கன்ட்டு என்ன பண்ணுவான், அவனே ஒரு கதை சொல்லுவான். இந்த அம்மா ஒரு அந்த வீட்டுல ஒரு 3 வீட்டு தள்ளி ஒரு பொண்ணு செத்துச்சு எரிஞ்சு, அந்த பொண்ணு ஆவியா எனக்கு தொத்துச்சுன்னு சொல்லுவான். அதை 4 பேர் சொல்லுவான். அப்ப என்ன பண்ணுவான், அவனுடைய திருடும் தொழிலுக்கு அது வந்து பாதுகாப்பை கொடுப்பது போல இந்த பேய் என்பது மதவாதிகள் பிளப்புவாதிகள் வந்து என்ன செய்யறாங்க, இதை ஒரு ஆயுதமாக ஆக்கி கொண்டு இதை பரப்புகிறார்கள். இதுதான் இதனுடைய சாராம்சம். அதே போன்ற அந்த இதே நகைச்சுவை அதே சொல்லக்கூடிய இடத்தில் நாய் ஒருத்தரை கட்டி, இது உண்மையான அந்த சம்பவம். நான் ஒரு 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது அவரு நாய் இல்ல ஆள் 2 பேர் சண்டை போடுறப்ப அவர் வந்து பல்லு பட்டுச்சு, மனிதருடைய பல்லு. அந்த பல்லு விஷத்தன்மை உள்ளதால மனிதனுடைய மண்டை ஓட்டை வந்து தேய்ச்சி அதை தடவுனாக்கா அது நல்லா ஆயிடும் யாரோ ஒருத்தர் ஒரு மருத்துவம் சொல்லியிருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, சுடுகாட்டுல இருந்து அதே போல மண்டை ஓட்டை எடுத்துன்னு வந்து தேய்ச்சி வச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு, குப்பையில தூக்கி போட்டாரு. இதை பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய சில நகைச்சுவையா இருக்கக்கூடிய இதே சராசரி மக்கள் தான் இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அவரு எடுத்துன்னு வந்தாரு, அதே போல எலும்பு கூட வச்சு போட்டாரு, குப்பையில இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சு. கரெக்டா நைட்டு ஒரு கும்பலு அந்த எலும்பு கூட எடுத்து வச்சுக்கிறாங்க, மண்ணால் அள்ளி வச்சுக்கிறாங்க. அவர் தூக்கிட்டு இருக்காரு, சாதாரண கூரை வீடு, வெளியில் பட்டுனுக்கிறாரு. 2-3 முறை மண்ணை வாரி போட்டு அதுக்கு முன்னாடி அந்த எலும்பு கூட அவர் தலைமாட்டில் வச்சு போயிட்டாங்க. எழுந்து பதறியவரை மறுநாள் ஃபுல்லா தான் டாக்கிங்காவே இருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் சொல்லி சொல்லி சிரிச்சுன்னு இருக்கிறாங்க. அப்ப எதிர்ப்பும் அங்குதான் இருக்கிறது, நம்புவதும் அங்குதான் இருக்கிறது. இந்த பேய் என்பது முற்றிலும் பலவீனமான மனிதர்களை மட்டும்தான் இந்த நம்பிக்கைகள் வந்து பலவீனப்படுத்தும். நன்று சொல்ல போன பில்லி சூனியம் பொய் என்பது போல பில்லி சூனியம் அதே போன்று இதை எடுக்கக்கூடியவர்களும் சாமியார்கள்லயே ஹைலைட் சாமியார் அப்படின்னு சொல்லுவாங்க, கார்பரேட் சாமியார்கள் இருப்பாங்க.
ரொம்ப லோ லெவல் சாமியாரா யார் இருப்பாங்க அப்படின்னு சொன்னா மூன்றாம் பாலினத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு வாழ்க்கைக்கு எதுவுமே கிடையாது. அப்ப அவங்க என்ன எடுத்துக்கிறாங்கனாக்கா இந்த பில்லி சூனியம் இது போல விஷயத்தை தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக அவங்களுக்கே தெரியுது, இது வந்து பொய், இது வந்து பேய் பிடித்தது, பில்லி சூனியம் என்பது பொய் என்ற விஷயம் தெரியும். நாம் படித்தவர்கள், எனக்கும் கூட ஒரு 18 வயது வரைக்கும் கூட ஒரு பயம் இருந்திருக்கலாம். 18 வயது பிறகு நாம் நண்பர்களோடு சேர்ந்து போகும் பொழுது நடு இரவுகளில் பயணிக்கின்ற பொழுது இதுவரை பேய் என்ற ஒன்றை நாமும் காண்பதில்லை. அதற்கு காரணம் கல்வி என்று சொல்லலாம், பகுத்தறிவு என்று சொல்லலாம். இந்த பகுத்தறிவு விஷயங்களை அவர்களுடைய மன அழுத்தத்தை போக்கினால் மட்டும்தான் இந்த பேயை பற்றிய பேய், இந்த பில்லி சூனியம் என்ற விஷயங்களை பற்றிய எண்ணங்களை மாற்ற முடியும். அதற்கான விழிப்புணர்வு நிகழ்வுகளை நாம் தான் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆகையால் பேயும் இல்லை, பிசாசும் இல்லை, சூனியம் என்பதும் இல்லை. இது முழுக்க முழுக்க உளவியல் ரீதியான தாக்குதல். எப்படி ஒரு சமூகத்தில் ஒருவர் வந்து முன்னேறக்கூடாது, அதாவது வளர்ச்சி அடையக்கூடாது என்பதற்காக உளவியல் ரீதியாக மதவாதிகள் நிகழ்த்திய ஒரு தாக்குதல் தான் வந்து இந்த பேய் பில்லி சூனியம் என்பது. இவற்றில் எல்லளவும் உண்மை கிடையாது. ஏன் என்று சொன்னால் மனிதன் இருட்டிலே வாழ்ந்தான், இருட்டில் இருந்து ஒளியை கண்டுபிடித்தான், வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கும் வகையில் ஒரு திட்டமிட்ட ஒரு செயல்தான் பில்லி சூனியம் இதெல்லாம். இதனுடைய தாக்கம் என்னவென்று சொன்னால், இப்ப லாரன்ஸ் ராகவேந்திரா முன்னணி நடிகர்கள் எடுக்கக்கூடிய பேய் படம் திரைப்படங்கள் வாயிலாக அந்த நம்பிக்கை ஒரு பெரிய போரை தொடுக்கிறது. அது சிறிய எப்படி சிறு பிள்ளைகளின் மனதில் நஞ்சை விதைக்கலாம் என்பதை போல அந்த ஹிட்டான படங்கள் காஞ்சனா 1, காஞ்சனா 2, இது அப்படின்ட்டு சில படங்களை எடுக்கின்ற பொழுது வளரக்கூடிய குழந்தைகளுக்கும் அதனுடைய தாக்கங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் போக்குவதற்கு பகுத்தறிவாளர்கள் அறிவுபூர்வமான நிகழ்வுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மிக சிறப்பாக நேரத்தின் அருமை கருதி மிக சிறப்பாக உரையாற்றிய அருமை சகோதரர் ரகசியன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.